மீன் பிடிக்க ரொம்ப சிறந்த தவளை எதுன்னு கேட்குறீங்க, அதுவும் விலை கம்மியாக கேட்குறீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இன்னைக்கு நம்ம நிறைய தவளை வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட 6 தவளைக்கு மேலே வாங்கியிருக்கோம். ஒவ்வொரு தவளையாக பார்க்கலாம் வாங்க. நம்ம வாங்கியிருக்க தவளையில ரொம்ப விலை கூடாது இந்த பிராவோட தவளை தான். இது பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு மேலே வரும். ரிசல்ட் சூப்பராக இருக்கும், அடிப்பொலி ரிசல்ட் தான் இது. அடுத்தது ரொம்ப முக்கியமான தவளை, இது கையில் செய்யக்கூடியது, ஹேண்ட்மேட் தவளைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இதோட ரிசல்ட். நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணக்கூடிய தவளை தான் இந்த தவளை மக்களே. இது லூர் ஃபேக்டரியோடது. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச தவளை, டபுள் ஸ்பின்னர் வச்சது. இதை வச்சு நான் நிறைய மீன் பிடிச்சிருக்கேன். இது மட்டும் கிடையாது, ஸ்கூபின்னு சொல்லி ரியல் வாரியரோட ஃப்ராக் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு இதை நான் பக்கத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. ரெண்டு தவளையும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கு, ரிசல்ட் ஒரே மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தவளையை வச்சு மீன் பிடிக்கணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா மீன் பிடிச்சி ஒரு வீடியோ போடுறேன். இந்த தவளையோட ஊக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. அடுத்து நீங்க பார்க்க போற தவளை தான் மொரிசோ. இதை யாருமே கண்டுக்கிறது இல்லை, ஆனால் சூப்பரான ரிசல்ட்டான தவளையில ரொம்ப முக்கியமான தவளை இது. ரொம்ப ரொம்ப விலை கம்மி. இந்த மொரிசோ தவளையில கண்டிப்பா மயில் விரால் கூட பிடிக்கலாம். நாங்க நிறைய மீன் பிடிச்சிருக்கோம், ஊக்கப்பு மிஸ்ஸே ஆகாது. நான் காட்டின எல்லா தவளையும் ரிசல்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த தவளையெல்லாம் உங்களுக்கு வேணும்னா ஊக் ஸ்டார் ஃபிஷிங்ல வாங்கிக்கோங்க. அம்புக்குறி காட்டுற இடத்துல நம்பர்.